வணக்கம் மக்களை. இந்த ரோடு செங்கப்பள்ளி ஈரோடு பைபாஸ் ரோடு தான். இந்த ரோடு வந்து 4 way track road. 1 2 + 1 2. அந்த பக்கம் 2 ட்ராக்கு, இந்த பக்கம் 2 ட்ராக்கு. இப்போ சைடில் ஒரு ஒயிட் லைன் போட்டு ஒரு சின்ன ட்ராக் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ட்ராக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இருசக்கர வாகனங்களும் அதே நேரத்தில் மக்களும் பாத யாத்திரை பாத சாரிகள் நடந்து செல்லக்கூடிய இந்த ரோடு தான். ஒரு கோடு போட்டு அந்த பக்கம் பிரிச்சுங்க. இதில் தான் இந்த டூ வீலர் கார் போகிறாரு பார்த்தீங்களா, இதுதான் டூ வீலருக்கான வழி. ஏன்னா ஒருவேளை ஹை ஸ்பீடு வாகனங்கள் இதில் வரும்போது டூ வீலர்காரங்களுக்கு எந்த அபகடமும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி சிங்கிள் லைன் அவங்களுக்கு தனியாக ஒரு லைனில் ஒதுக்கி விட்ருவாங்க. அந்த இதில் அவங்க ட்ராவல் பண்ணிக்கிறாங்க. இந்த இப்போ இந்த எக்ஸல் கார் போகிறார் பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான ரூல்ஸு. காரணம் இப்போ அவர் இஷ்டத்துக்கு எத்தனை ஸ்பீடில் வேணாலும் அந்த ட்ராக்கில் போய்கிட்டே இருக்கலாம், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக போகிறவங்க மெதுவாக போகலாம், ஸ்பீடில் போகிறவங்க ஸ்பீடில் போகலாம். ஆனால் ஒருபோதும் இந்த 2 ட்ராக்குக்கும் உள்ளே வந்துடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஓவர்டேக்கோ ஏதோ ஸ்பீடில் போகணும் அப்படின்றத மட்டும் இந்த செகண்ட் ட்ராக்கில் ஏறி தேர்ட் ட்ராக்குக்கு போய்க்கணும். இதுதான் இந்த ட்ராக்கு. இது 4 வே ட்ராக்கு. இதே இது நம்ம 6 வே ட்ராக்கும் இருக்குது. 6 வே ட்ராக்லேயும் 6 வே ட்ராக்குன்னு எடுக்கும்போது கூட இருக்கிற ட்ராக்கு, பக்கத்தில் இருக்கிற ட்ராக்கு அந்த 2 வீலர் ட்ராக்காக தான் நாங்கள் கன்வெர்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டுறவங்களுக்கும் தெரியும் 2 வே ட்ராக்கில் அந்த இதுன்ட்டு. இது 3 வே ட்ராக்கு. இந்த 3 வே ட்ராக்கில் பாருங்கள், 3 வே ட்ராக்லேயும் ப்ளஸ் அது இல்லாமல் 2 வீலருக்குன்னு சைடில் ஒன்று ஒதுக்கியிருக்காங்க ஒரு ட்ராக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த 2 வீலர் ட்ராக்கு. சைடில் இருக்குது அந்த சிவத்தை ஒட்டி பேரிகேடை ஒட்டி உள்ளது 2 வீலர் ட்ராக்கு. 2 வீலர் வேணால் அதில் தாராளமாக எப்பயும் அவங்க இஷ்டத்துக்கு போய்க்கலாம். ஆனால் ஒருபோதும் இந்த 3 ட்ராக்கில் ஏறக்கூடாது. அப்படி ஏறுறதா இருந்தால் ஓவர்டேக் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த ட்ராக்குக்கு மாறி போயிட்டீங்கன்னா சேஃப்டியாக வாகனத்தை இயக்கலாம். அதே நேரத்தில் இந்த பைபாஸ் ரோட்டில் சர்க்கஸ் பண்ணவே கூடாது. நாம் போகிறது வாகனங்கிறது நம்மளுடைய வேலை பளுவை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதை தவிர சர்க்கஸ் செய்யக்கூடிய வாகனம் கிடையாது. அதே போல் ரோடும் சர்க்கஸ் செய்கிற இடமும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு மக்களை வாகனங்களை இயக்கும்போது யார் கூடயும் போட்டி போடாதீங்க, பொறாமப்படாதீங்க. உங்கள் வாகனத்தை நீங்கள் இயக்க போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சேஃபாக திரும்பி போகிறீங்கன்ற அந்த எண்ணத்தோட வாகனத்தை இயக்குனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத் அண்ட் சில்கியாக வீட்டுக்கு போய் சேரலாம். இந்த ட்ராக்கில் இப்போ இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரு மஞ்சனத்தி பூ வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ தான் இந்த ட்ராக்லலாம் வச்சுருக்காங்க, மஞ்சனத்தி பூ. இதை மஞ்சனத்தி பூன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரில. நல்லா அழகாக ஃபுல்லாக மஞ்சனத்தி பூ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது இந்த ட்ராக்கு. அதுவும் காலை நேரத்தில் இந்த மாதிரி பூமி இந்த மாதிரி கிளைமேட்டோட பார்த்து வண்டி ஓட்டும் போது ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்காக போயிருந்து முடிச்சுட்டு திரும்ப வர்ற வழியில் தான் இந்த காணொலியை பார்த்தேன். அருமையாக இருக்குது.
ஸோ எல்லாரும் சேஃப் அண்ட் இது பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் குறைஞ்சது ஒரு 15ஆம் தேதியோ அல்லது 30ஆம் தேதியோ ஏதெங்கிலும் 2 நாள் உங்கள் குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு குறைஞ்சது ஒரு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் இருக்க கோயிலுக்கோ ஒரு சுற்றுலா தலத்துக்கோ போயிட்டு வாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், உங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகும் அப்படிங்கிறாங்க. அதனால் எல்லாரும் முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருக்கிற உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய், அல்லது ஏன்னா ஆரம்ப காலங்களில் நாம் முன்னோர்கள்லாம் கோயிலுக்கு தான் போனாங்க. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கோயில் குளம்னு போய் அலைஞ்சாங்க. அதனால தான் அன்னைக்கு விடுமுறை நாளாக இருந்தது. மற்றபடி இந்த கறி இதெல்லாம் எடுத்து சாப்பிட்ற நாள் வெள்ளிக்கிழமையாக தான் இருந்தது. ஆனால் வரும் காலங்களில் எல்லாம் கன்வெர்ட்டட் ஆகி மாறி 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 எல்லாம் மாறி போச்சு. டேங்கர் லாரி எத்தனை நாளாச்சு என்னது, ஏதாவது இது கெமிக்கல் கொண்டு போகிற லாரியாக தான் இருக்கும். பாருங்கள், அந்த பைக்கார் எவ்வளோ அருமையாக அந்த ட்ராக்கை பிடிச்சி ஓட்டி போகிறாருன்னு. ஒவ்வொரு ட்ராக்லேயும் அழகாக ஓட்டுனா எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்காது. எல்லா மேக்சிமம் வண்டி இயக்குற எல்லா நண்பர்களுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த 2 சைடு மிரரை குறைஞ்சபட்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை will be check பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த வண்டியாவது ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுதா, எந்த வண்டியாவது ஏதாவது பண்ணுதான்றதை செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு எந்த இதுவும் கிடையாது. இன்னும் நம்ம தமிழ்நாடு மாறல. பாருங்க, தண்ணி கேன் எடுத்துகிட்டு அவர் திறந்த வெளி மலம் கழிக்க போகிறாரு அந்த வாகன இயக்கி. தமிழ்நாடு இன்னும் டெவலப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் இன்னும் நிறையா பேர் திறந்த வெளி மலம் கழிக்கிறத தான் இன்னும் கையில் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அரசாங்கமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சொல்லுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சொல்லுது, நீங்கள் கிடைக்கக்கூடிய ஏரியாக்களில் உள்ள பெட்ரோல் பங்க்கில் நீங்கள் போய் அங்கே சோச்சாலயம்னு சொல்லக்கூடிய கழிவறையை பயன்படுத்தலான்றாங்க. ஆனால் சில பெட்ரோல் பங்க் ஓனர்கள் என்ன பண்ணுறாங்க, அனுமதிக்க மாட்றாங்க. நிறைய பேர் அனுமதிக்க மாட்றாங்க கழிவறை பயன்படுத்துவதற்கு. சமீபத்தில் அப்படி ஒரு இஷ்யூ வந்தது, சென்னையிலே வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கூட இருக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸை உபயோகப்படுத்துகிறாங்க. இன்னும் இயற்கையை அழிச்சிடக்கூடாது. ஆரம்ப காலங்கள்லாம் நல்லா தான் இருந்தது. இப்போ சமீப காலங்களாக தான் இந்த மாதிரி கொஞ்சம் இதாக ஆரம்பிச்சிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. பைபாஸில் போய் கேஎஃப்சி வச்சுருக்கானுங்க பாருங்க. பைபாஸ் ரோட்டில் கேஎஃப்சி ரெஸ்டாரண்ட்டு பைபாஸ் ரோட்டில். சின்ன பில்டிங் தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சின்னதான்.
தாபா வருண் பேக்ஸ் பேக்கரி. இங்கே நிறைய அந்த பைபாஸில் இப்போ அதிக அளவு பேக்கரி தான் நிறையா இருக்குது. என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. ஆரம்பத்துலலாம் வெஜிடேரியன் ஹோட்டல் நிறையா இருந்தது. இப்போ அது மருவி எல்லாம் பேக்கரியாக மாறிடுச்சு பாருங்கள். கோயம்புத்தூர் டு ஈரோடு பைபாஸ் ரோட்டில் ஃபுல்லும் பேக்கரி தான், எல்லாம் பிரம்மாண்ட பேக்கரி தான் பூரா. அப்படியே பகலெல்லாம் நைட்டெல்லாம் பகல் மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க, லைட்டை போட்டு அவ்வளோ தூரத்துக்கு கம்பீரமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி யாத்திரை, தூர யாத்திரைக்கு புறப்படுறவங்க மேக்ஸிமம் அவுட் சைட்லேருந்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சுத்தமாக இருக்கிற ஹோட்டலை பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக தகிக்கக்கூடியதாகவும் வயிற்றுக்கு எதுவும் பிரச்சனை உருவாக்காத உணவுகளாகவும் சாப்பிடணுவாங்க. நான் நான்வெஜ் சாப்பிடுங்கன்னு சொல்லல, வெஜ்ஜு சாப்பிடுங்கன்னு சொல்லல, உங்கள் விருப்பம். அதே நேரத்தில் உங்களுக்கு எது டைஜஸ்ட் ஆகும், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கன்வெர்ட் பண்ணி அந்த மாதிரி உணவுகளை, குறிப்பாக வெஜிடேரியன் ஃபுட்டை நீங்கள் ட்ராவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். ஏன்னா நானாக மேக்ஸிமம் நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதும் சரி, நம்ம கிளைண்ட்டை சொல்கிறதும் சரி, ட்ராவல் டைமிங்கில் வெரி ஹெவியான நான்வெஜ் ஃபுட் எடுக்க வேணாம். இல்லை லைட்டான நம்ம தோசையோ நம்ம இட்லியெல்லாம் சொன்னோம்னா அருமையாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு இட்லி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ பெரிய இது பேர் வாங்கினவங்க நம்ம இட்லிக்குன்னே. அந்த மாதிரியான இட்லி கடைகளோ அல்லது தோசை இந்த மாதிரி சின்ன சின்ன சீக்கிரம் நல்லா நம்ம மனசுக்கும் பிடிச்ச மாதிரி உள்ள ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ட்ராவல் டைமில் நமக்கு அது ஒரு உபாதையாக இருக்காது, பாதிதையாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க, கஷ்டமாக இருக்காது. ட்ராவல் டைமில் அது ஒரு பிரச்சனையே ஆகாது அப்படின்ட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ளுங்க. பின்ன இன்னொன்று, முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கிற நபர்கள் மேக்சிமம் கூட போகிற அந்த வாகன இயக்கியோட மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பேச்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸோட வண்டி ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கவருக்கு நல்ல பாசிட்டிவாக நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல ஒரு அவருடைய அந்த ஸ்ரத்த ரோட்டில் இருக்கணும், கவனம் ரோட்டில் இருக்கணும். அதே நேரத்தில் அவர் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்னஸ் புத்துணர்ச்சியோடு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர் வாகனத்தை சீக்கிரமும் இயக்குவார். உங்களுக்கு போகிற தூரம் இவ்வளோ தூரம் சீக்கிரம் வந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மைண்ட் செட்டோட முன்னாடி உட்கார்றவர் இருந்தாருன்னா சூப்பர். அதே நேரத்தில் அவர்கிட்ட ஒரு நல்ல டாபிக் எடுத்து கொடுத்து எல்லாருமே காரில் ட்ராவல் பண்ணுறவங்க காரில் ஏறணும், வேடிக்கை பார்த்தோம், கொஞ்சம் தூரம் தான் வேடிக்கை பார்ப்போம், அதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்க தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இல்லாமல் முடிஞ்ச அளவு எல்லாரும் வண்டிக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் ஒரு நல்ல டாப்பிக்கை கொடுத்து அந்த டாப்பிக்கில் நல்ல நல்ல சுவாரஸ்யமான அதே நேரத்தில் சுகமான நல்ல ஆரோக்கியமான கருத்துக்களோடு நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தை ஒரு விவாதம் நடத்திக்கிட்டே போனீங்கன்னா போகிற தூரம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் டிரைவரோட ஸ்ரத்த எங்கேயும் மாறாமல் ரோட்டில் இருக்கணுங்கிறதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் போகிற ட்ராவலிங் பர்ஃபெக்டாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவினாசி, கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், கொச்சின். நேராக என்ன இது டோல் ரோடு. இங்கேருந்து நேராக போனோம்னா டோல் ரோடு ஆரம்பிக்கும் இங்கே. இதுதான் 6 வே பைபாஸுங்க. 6 வேணால் 6 ட்ராக் இருக்கும். சொல்லப்போனால் இது 8 ட்ராக்னு தான் சொல்லணும். சைடு ரோடையும் சேர்த்தா 8 ட்ராக். இந்த ரோடு பக்கத்தில் இருக்க ரோடு ஒன்று, அது இல்லாமல் இது 3 ட்ராக்கு, அங்கிட்ட இப்போ 3 ட்ராக்கு, அதுக்கப்புறம் ஒன்று 8 ட்ராக். இதுதான் 8 வழிச்சாலைன்னு சொல்லுவாங்க. 8 ட்ராக் ரோடு தான். ஆனால் மேக்ஸிமம் நான் ஹைவேஸில் பார்க்கும்போது 2 ட்ராக்கு ப்ளஸ் சைடில் இருக்க 3 ட்ராக்கு, 3 வே. அது 6 வே ட்ராக்கு, இது 8 வே ட்ராக்கு, 8 வே ட்ராக்கு. இது 8 ரோடுகள் இருக்கனால 8 ரோடு, 8 வே ட்ராக்கு. ஒவ்வொரு ரோடும் எனக்கு தெரிஞ்சு நான் 3 மீட்டர்னு தான் நினைக்கிறேன். அல்லது 3 மீட்டராக இருக்கணும், அல்லது 1.5 மீட்டர் இருக்க வாய்ப்பு இல்லை, 2 மீட்டருங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வாகனத்தோட அளவே 3 அளவே 1.5 மீட்டருக்கு மேலே இருக்கும். நம்ம ரோட்டுக்கு தகுந்த மாதிரி அப்படி தான் வடிவமைப்பாங்க. காலையிலேயே இந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்னஸோட இந்த மாதிரி நம்ம கிளைண்ட்டை மீட் பண்ணிட்டு வரும்போது அப்படி நல்ல இயற்கையோடு பார்த்துக்கிட்டு வாகனம் ஓட்டுறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குதுப்பா. பாருங்கள் சைட்லலாம் எவ்வளோ க்ரீனரின்னு, எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சேன்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சி தமிழ்நாடை விட்டால் வேறு எங்கேயும் போனாலும் கிடைக்காது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, பூரா பச்சை பச்சேன்னு அழகாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தமிழ்நாடை விட்டால் வேறு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. பின்ன கேரளா போனால் பார்க்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாடு தான் அநியாயத்துக்கு அழகாக இருக்கும். ஆனால் அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்துகிற மாதிரி கேட்டால் கம்மி. வாங்க இது வர ஓவர்டேக் பண்ணுவோம். 2 ட்ராக் போகுது பார்த்தீங்களா? இப்படி தான் இந்த லாரிக்காரவங்களுடைய ஸ்பெசிஃபிக்கான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ட்ராக் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த ட்ராக்லேயே தான் ட்ராவல் பண்ணுவாங்களே தவிர மாறவே மாட்டாங்க. இந்த ட்ராக்னா ரைட் சைட் ட்ராக்ல போகணுன்னா தான் இந்த வண்டியில் ரைட் சைட் ட்ராக் தான், சென்டர் ட்ராக்னா சென்டர் ட்ராக்கு. நீங்கள் ஸ்பீடாக வர்ற வாகனம் உங்களுக்கு எந்த ட்ராக்கு காலியாக இருக்கோ அந்த ட்ராக்ல ஏறி இண்டிகேட்டர் போட்டு ஏறி அவங்கள ஓவர்டேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மாட்டிங்களா. இப்போ பார்த்தீங்களா இந்த ட்ராக் ஓட்டுற டிரைவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சென்டர் ட்ராக்லேயே போகிறாரு பாருங்கள். அதுக்கு முன்னாடி போகிற ரெட் கலர் காரையும் ஒயிட் கலர் காரையும் பாருங்கள் எப்படி அவங்கவுங்க ஒரு ட்ராக்கை கீப்பப் பண்ணி போகிறாங்கன்னு. ஸோ பைபாஸில் மேக்ஸிமம் ட்ராக்கு தான், ட்ராக் டிரைவிங் தான் சொல்லுவாங்க. அந்த ட்ராக் டிரைவிங்கை கரெக்டாக பண்ணோம்னாலே நோ ஆக்சிடென்ட். அதை விட்டுவிட்டு நாம் குறுக்கா மாக்கில் அங்கிட்டு இங்கிட்டு உலட்டி உலட்டி ஓட்டணும்னா தான் பிரச்சனை ஏற்படுது. இப்போ இந்த ட்ராக்கில் பாருங்கள் காலியாக 3 ட்ராக் கிடக்கு. இப்போ இந்த ட்ராக் நான் ரைட் சைடில் ட்ராக்கில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. சென்டர் ட்ராக் ஃப்ரீயாக கிடக்கு, கடைசி ட்ராக்கும் ஃப்ரீயாக கிடக்கு. இப்போ இந்த ட்ராக்கில் பார்த்தீங்களா சென்டர் ட்ராக்கில் கூட ஏறி ஒரு கார் எவ்வளோ ஸ்பீடில் போய் பாருங்க. நம்ம 80 ஸ்பீடில் போனோம்னா நமக்கு பின்னாடி வர வண்டி 120ல், அதாவது 100க்கு மேலே வந்தால் மட்டும்தான் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போக முடியும். அப்படி இருக்கும்போது நாம் அந்த வண்டிக்கு போய் முன்னாடி போய் நின்று சர்க்கஸ் காமிக்கக்கூடாது. அவர் போகிறேன்னா போட்டு விட்டுருங்க, உங்களால் அவரை போக முடிஞ்சால் விட்டுருங்க, எதுக்கு அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு. ஸோ டிரைவிங்கில் மெயினானது போட்டி போகாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நமக்கு மோட்டார் வாகன சட்டமும் சொல்லுது, எல்லாமே டிராஃபிக் போலீஸும் சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறது அதான். ஏன் போட்டி பொறாமல் போடாமல் உங்கள் டிரைவிங்கை உங்கள் போக வேண்டிய டெஸ்டினேஷனை கரெக்டாக போங்க அப்படின்னா அரசும் சொல்லுது, அரசாங்கமும் சொல்லுது. இந்த வண்டிக்கு பின்னெல்லாம் ரெட் கலர் துணி கட்டிட்டு போகணும். ஆனால் என்ன அவர் கட்ட என்ன பண்ணுறாருன்னு தெரில. ரெட் கலர் துணி கட்டி வர்றவங்களுக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு சைன் இது வைக்கணும். அந்த கிராஸ் இதுன்னு சொல்லுவாங்க, அந்த இது மாதிரி ட்ரையாங்கிளில் உள்ளதெல்லாம் வச்சு பின்னாடி வர்றவங்களுக்கு அவர் சிக்னல் காமிச்சிட்டு தான் போகணும். ட்ரையாங்கிள் வச்சு பின்னாடி கட்டணும். ஏன்னா இது கம்பி, திடீர்னு ஏதாவது ஒரு வண்டி பின்னாடி வந்து பிரேக் அடிச்சதுன்னா அபகடம் இல்லைங்களா? அதனால் இப்போ ரோட் சைடில் பாருங்கள், எம்புட்டு இந்த பூ வச்சுருக்காங்கன்னு அரளி எவ்வளோ அரளி இருக்குது பாருங்க. நல்லா எவ்வளோ செம்மையான அரளியாக இருக்குது பாருங்க. இந்த அரளி பூவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பூ வீட்டில் வச்சா கூட இவ்வளோ பூக்காது போல். எம்புட்டு பூ இவ்வளோ அழகாக பூத்துருக்கு. அதோடு அதுக்கு பின்னாடி பக்கம் பாருங்கள் வயக்காடை, எவ்வளோ அருமையான வயக்காடுன்னு பாருங்கப்பா. அருமையான வயக்காடு, செம்மையான வயக்காடு. இந்த மாதிரி ரோட்டுக்கு நடுவில் ஒரு பக்கம் பச்சை பசேர்னு க்ரீனரியும், ஒரு பக்கம் செடிகளும், ஒரு பக்கம் வீடுகளும் இருக்கிற பார்த்தா நம்ம தமிழ்நாடு அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி தான். அவ்வளோ இயற்கை ரம்மியமான ஒரு ஏரியா தான் நம்ம தமிழ்நாடு. இதை நம்ம கட்டி காப்பாற்றணுமே தவிர இருக்கிறவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டு நாம் வெளியில் கைகட்டி நிற்கக்கூடாதுங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு பூமி நமக்கு இனி கிடைக்கிறது கஷ்டம். எத்தனையோ ஊர்கள் எத்தனையோ அழிவை சந்திக்கும் போது நம்ம ஊர்கள்லாம் குறைஞ்சபட்சம் கம்மியான அழிவை தான் சந்திக்குது. ட்ராக் இந்த லாரியை ஓவர்டேக் பண்ணலாம். பெட்ரோலியம் வண்டி, கல்லடா டிராவல்ஸோட லாஜிஸ்டிக், கல்லடா லாஜிஸ்டிக்ஸ் பொருட்களை ஏற்றி கொண்டு போகிற வண்டி, வீடை ஷிஃப்ட் பண்ணுறது, கொரியர் மாதிரி சப்ளை. இவங்க ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட்லாம் இந்த மாதிரி வாகனங்களை இயக்குறது. பாருங்கள், ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடல. அட்லீஸ்ட் அவர் கண்ணாடி போட்டிருக்காரு, அந்த கண்ணாடி போடுறதுக்கு ஒரு ஹெல்மெட்டையாவது வாங்கி போட்டிருக்கலாம். ஏன் ஹெல்மெட் போட இவ்வளோ தூரம் பயப்படுறீங்க? இந்த ஹெல்மெட்டை நம்ம தலையை பாதுகாக்கிற ஒரு பாதுகாப்பு கவசம் தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் இது பண்ணுறீங்கன்னு தெரில. இதான் இந்த புல்லட் போடுற நபர் குட், அவர் பாருங்கள் பரவாயில்ல, ஹெல்மெட் போட்டு கரெக்டாக வாகனத்தை அந்த ட்ராக்குக்கு உள்ளே ஓட்டுறாரு பாருங்கள், எவ்வளோ அழகா பார்த்தீங்களா? இப்போ லாரிக்காரங்க அவங்கவுங்க ட்ராக்கில் போவாங்க. இப்போ எனக்கு சென்டர் ட்ராக் தான் ஃப்ரீயாக இருக்குது, நான் சென்டர் ட்ராக்கில் போயிடுவேன். இப்போ அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. நான் ஹார்ன் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் ஹார்ன் அடிக்கணும் வண்டி வரணுன்றது அவசியம் இல்லை. அவங்க கரெக்டாக அவங்க ட்ராக்கை ஃபாலோ பண்ணியே போனாங்கன்னா ஈஸியாக சிம்பிள் மெத்தடில் நம்ம வண்டி ட்ராவல் அவங்கள ஓவர்டேக் பண்ணி போயிடும். ஓகே, இன்றைய கிளாஸ் இதோட முடிஞ்சது. நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.